இந்த தடவை இன்டெக்குங்கிற தொழிற்காட்சி இருபதாவது முறையாக கொடிசியாவில் நடந்தது. ஆறாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஐம்பதாயிரம் பேர் இதில் வந்து பங்கேற்ற பார்வையாளர் பங்கேற்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த போன தடவை விட இந்த தடவை நானூற்றி தொண்ணூத்தாறு எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்டால்ஸ் இருந்தது உள்ளே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் மீட்டர் பரப்பளவுக்கு எக்ஸிபிஷன்ஸ் இருந்துச்சுங்க. ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. லாஸ்ட் இயர் intec கம்பேர் பண்ணுறப்ப இந்த தடவை இன் intec இது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் growth, nearly ஆயிரம் கோடிக்கு வர்த்தகம் என்கொயரி ஜென்ரேட் ஆகிருக்குங்க.
இப்போ உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற என்னென்ன டெக்னாலஜி புதுசாக டெவலப் ஆகிருக்கு, அதை இங்கே கொண்டு வந்து எக்ஸிபிட் பண்ணி கோயம்புத்தூர் அண்ட் இந்த தமிழ்நாடு ரீஜனுக்கு அந்த டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் இதனுடைய நோக்கம். இதில் பார்த்திங்கன்னா நியூமேட்டிக் சிஸ்டம், அதை யூஸ் பண்ணி என்னென்ன ப்ரொடக்ஷன் மற்ற என்ன அப்ளிகேஷன் இருக்குது அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ் நிறைய டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. காஸ்டிங் அண்ட் ஃபோர்ஜிங்ஸ் நிறைய புது டெக்னாலஜியில் வரக்கூடிய எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டூல்ஸ், மிஷின்களை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான டூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இதில் எக்ஸிபிட் ஆகிருக்குங்க. அப்புறம் மெஷின் டூல்ஸ் அண்ட் அக்சசரிஸ் பல நாடுகளிலிருந்து கொண்டு வந்து இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நிறைய நியூ டெக்னாலஜி வந்திருக்கு, அது எல்லாமே ப இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து புதுவிதமான motor and drives, A C drives அந்த மாதிரி எல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்குங்க. நிறைய சிஎன்சி மிஷின்ஸ் அண்ட் அக்சசரிஸ் எல்லாம் இந்த வாட்டி எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விதமான எலக்ட்ரிக் மோட்டார்ஸ் எக்ஸிபிஷன் ஆகிருக்குங்க. அப்புறம் புதுசாக லேசர் கட்டிங் மிஷின்ஸ் நிறைய எக்ஸிபிட் ஆகிருக்கு. அப்புறம் மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், புதுவிதமான இன்ஸ்பெக்ஷன் கருவிகள் எல்லாமே இந்த வாட்டி எக்ஸிபிட் ஆகிருக்குங்க.
ai என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தொழில்நுட்பம் வந்து இந்த மெஷின் டூலுக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர உள்ளது. அனைத்து தொழில்களும் ஒரு எலக்ட்ரிக் மின்சார வாகனங்கள் உள்ள ஸ்பேர்ஸ் செய்யக்கூடிய ஒரு அத்தனை ஒரு இண்டஸ்ட்ரியும் வளர்ந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் intec போகிற தொழிற்காட்சிகளும் மேலும் டெக்னாலஜி centre ஒரு ஒரு விஷயம் coddissia முன்னெடுத்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிடம் ஒரு டி டிபிஆர் சம சமர்ப்பித்துள்ளோம். அது வரும்போது கோவைக்கு மேலும் மிகப்பெரிய தொழில் வாய்ப்புகள் கூட கூட இருக்க போகிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் intec என்பது இந்த தொழிற்காட்சி என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருப்பதால் மேலும் மிகப்பெரிய ஒரு லேட்டஸ்ட் மிஷின் மிஷினரிஸ் எல்லோரும் வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா இருபதாவது முறையாக அதை நாங்கள் பண்ணுறோம். முதல்ல பண்ணுறப்ப பிஹெச்டி டெக் கிரவுண்டில் பண்ணிகிட்டு இருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில். இன்றைக்கி இருபதாவது முறையாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் coddissia கிரவுண்டில் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து இந்த கொடிசியாவோட ஃப்ளாக்ஷிப் ஃபேருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபென்ட்ஸ் உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய மிஷின் டூல் பில்டர்ஸ் வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த கண்காட்சி. கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லா தொழில் செய்கிறவங்க இதை பார்த்து பயன்பெற்றிருக்காங்க.
இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நிறைய எக்ஸிபிட் ஆகிருக்கு இந்த வாட்டி. அதுக்கு சூட்டபுளான மிஷினரிஸ் எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. சைபர் செக்யூரிட்டி, டிஜிட்டல் ட்வின் அப்படிங்கிற டெக்னாலஜி எப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்டை வந்து டிசைன் பண்ண உடனே டிசைனை நீங்கள் டிசைன் ஸ்டேஜ்லேயே செக் பண்ணக்கூடிய ஒரு softwares நிறைய இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. அதில் வந்து நீங்கள் மாடல் செஞ்சு பார்த்து நிறைய பணம் செலவு பண்ணி நீங்கள் அதை டெஸ்ட் பண்ண வேண்டாம். டிசைன் ஸ்டேஜ்லேயே உங்களால் அந்த ப்ராடக்டை டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். அப்புறம் அந்த ப்ராடக்ட் அப்ளிகேஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதுவும் டிஜிட்டலாகவே நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டிசைன் ஸ்டேஜ்லேயே நீங்கள் அந்த ப்ராடக்ட் இம்ப்ரூவ் பண்ணி ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் உங்கள் ப்ராடக்டை நீங்கள் டிஜிட்டல் ட்வின்னிலே பண்ணிக்கலாம். அப்புறம் அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. அப்புறம் த்ரீ டி மெட்டல் பிரிண்டிங் நிறைய இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு உங்களை ப்ரோட்டோடைப் ஈஸியாக டெவலப் பண்ணி பார்க்கலாம். ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணுறதுக்கான காஸ்ட் ரொம்ப இதில் குறைஞ்சிரும். அதனால் புது டெக்னாலஜி, புது டெவலப்மெண்ட்டு, புது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டெல்லாம் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு சௌகரியமாக இருக்குங்கிறது இது எங்களோட அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறோம் அந்த பேரில்.
நெக்ஸ்ட் இன்டெக்கில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஜிட்டல் பேஸ்டாக வரப்போகிறதுனால மிஷின் மிஷினரி பிளானிங்லேருந்து ஃபேக்ட்ரி பில்டிங் பிளானிங்லேருந்து எல்லாமே டிஜிட்டல் வரப்போகிறதுனால அதை நோக்கி அடுத்த கட்ட ஒரு எங்களுடைய இரண்டு ஆண்டுகள் கழித்து நாங்கள் நடத்தப்படும் இன்டெக்கில் அதை வந்து அனைத்து கோவையில் உள்ள தொழிற்சாலைகளெல்லாம் பயன்பெறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஒரு ஐம்பதாயிரம் விசிட்டர்ஸ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து பார்த்துருக்குறாங்க. அதே போல் ஒரு ரெண்டு நாளில் ஈவினிங்கில் வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு தியரிட்டிக்கலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ஃப்யூச்சர் என்ன, இந்தியாவும் கோயம்புத்தூர் எதை நோக்கி போயிட்டுருக்கிற ஒரு ஐடியா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய கெயின் ஆகிருக்கு. இது ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டுன்னு தான் நினைக்கிறோம் நாங்கள். என்னென்ன குறைகள் ஒவ்வொரு எக்ஸிபிஷன்லேயும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த இதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக ஒரு ஸ்கீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த எக்ஸிபிஷனை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஆஃபீஸ் பேரர்ஸே ஒரு நாற்பது பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மெம்பர்ஸு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சப் கமிட்டி இருக்குங்க. அதே போல் பாஸ்ட் பிரசிடெண்ட்டோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப எனார்மஸாக இதில் இருக்குது. அவங்களும் வந்து பிரசிடென்ட்ஷிப் முடிஞ்சுன்னு போகிறது இல்லைங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆன பாஸ்ட் பிரசிடெண்ட்டும் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி கூட இருந்து அதை அவங்களுமே ஐடியா கொடுக்குறாங்க, கூட இருந்து பார்க்குறாங்க, வந்து நடக்குதா எப்படி நடக்குங்கிறது அவங்களும் பார்த்து எல்லோரும் பண்ணுறது பெரிய ஹியூஜ் எஃபர்ட்டுங்க, பெரிய டீம் எஃபர்ட். இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறதில்ல. இதனுடைய நல்ல கான்ட்ரிபியூஷன் வந்து சேர்மன், வைஸ் சேர்மன் இந்த ரெண்டு வருஷம் இதுக்காக உழைக்கிறாங்க அவங்க.
இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிட்டர்ஸ் ஃபீட்பேக்குன்னு நம்ம எடுக்கிறப்பங்க நம்ம வந்து இதில் நியர்லி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இப்போயே வந்து அடுத்த எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து success ஆஃப் இன்டெக்னு சொல்கிறது நாங்கள் கொடிசியாவில்.
நான் அடுத்த வருஷம் புக்கிங்கே டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாலே இந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வர்த்தகம் ஜென்ரேட் ஆகுதுங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒரே இடத்துல எல்லாரும் எல்லா பொருளும் இங்கேயே கிடைக்கிறனால மக்களுக்கும் எங்கள் மாதிரி தொழில் செய்கிற அசோசியேஷன்காரங்களாகட்டும் வியாபாரிகளாக ஒரே இடத்துல எல்லாம் பார்க்குறப்போ அவங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். நான் நாடு நாடாக போய் சுற்ற வேண்டியதில்லை. ஒரே இடத்துல எல்லா பொருளும் எங்களுக்கு கிடைக்கிறது. க கண்காட்சிப்படுத்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க.